ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து எங்கள் ஊருக்கு போகிற வழியில் நடந்த நிகழ்ச்சி தான் இது. பாருங்கள், மயில் பாருங்கள் எப்படி ரெக்கையை விரித்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்கன்ட்டு. இது பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நடந்து போயிட்டு இருக்கும்போதே மயில் கூவுற சவுண்டு கேட்டுச்சு. மயில் கூவுற சவுண்டு கேட்குதே, இருங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு திரும்பி பார்த்தோம்னா இவங்க காட்சி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் கையெடுத்து கும்பிட்டுட்டு முருகர் வந்து நம்மளுக்கு தரிசனம் தர்றாரு பாருங்கன்ட்டு தரிசனத்தை வாங்கிக்கிட்டு அப்படியே கையில் செல்லு இருந்துச்சு. இவங்கள ஒரு வீடியோவாக எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு சின்ன வீடியோ போடுவோம் ஷார்ட்ஸ்லேன்ட்டு சின்ன ஷார்ட்ஸுக்கு எடுத்துக்கிட்டு அப்புறம் பெரிய வீடியோவுக்கும் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இதை பார்க்கும்போது எல்லார் மனசுக்கும் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தோணுது. மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் நினப்பேன், நடந்து போகும்போதெல்லாம் அந்த மயில் கூவுற சவுண்டு நம்மளுக்கு கேட்கும். என்ன மயில் கூவுற சவுண்டு கேட்குதே, இதை எப்படி நம்ம நேராக பார்த்து எடு பார்ப்பேன், அது பாட்டுக்கு பறந்து உடனே ஓடிடும். சரி, ஏதாவது ஒரு வீடியோ மாதிரி எடுப்போம் அப்படின்னு நினப்பேன். அப்போல்லாம் கையில் செல்லெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போனதில்லை. அதனால் இப்போ நம்ம பொறுமையாக நல்லா பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெக்கையை விரித்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்கன்ட்டு பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே அவங்க அவங்க பாருங்கள், இந்த மயில் வந்து உடனே ரெக்கையெல்லாம் மடக்கிக்கிட்டு ஒரு மரம் கிடக்கு, மரம் சாஞ்சு கிடக்கு, அதில் வந்து மொல்ல ஏறுறாங்க. ஏறும்போது நம்மளும் அதை பார்த்துட்டு சரி இவங்க மரத்தில் ஏறிட்டாங்க, இனி ரெ ரெக்கை விரித்து ஆட மாட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். உடனே அவங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க. வேறு மரத்துக்கு தாவுறதுக்காக நிற்கிறாங்க. பார்த்துக்கிட்டே எங்கே எந்த பக்கமாக எப்படி போகலாம் அப்படின்ட்டு. குட்டி குட்டி மயிலெலாம் இருக்கிறாங்க, பெண் மயிலெலாம் இருக்கிறாங்க.
பெண்மை பெண்.
அவங்களும் அது இதில் எனக்கு வீடியோக்குள்ளே தெரியும், ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக இருக்காங்க. பாருங்கள், இவங்க எந்த பக்கம் நம்ம போவோம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கிராமத்து வாழ்க்கை எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்கிறது கிராமத்தில் வாழ்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
அந்த ரெக்கை அப்படி கீழ இருக்கு பாரு.
விவசாய தோட்டத்தில் அடிக்கடி நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு தோட்டத்துக்கு காடு கரைகளுக்கு போகும்போது இது மாதிரி நம்ம மான், முயல், மயில், இதோட இந்த சவுண்ட்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஒரு கத்து, அது அது பேசுகிறதுக்கு பதிலாக அந்த கத்துற அந்த ஒரு இது வந்து நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக தெரியும். இது ஒரு மாதிரியா கூவும், மயில் கூவும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு க அந்த மலைக்குள்ளேயே எல்லா சவுண்டும் நம்மளுக்கு நடந்து போகும்போது கேட்டோம்னாலே ஒரு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதோட பூ நிறையா பூ வகைகள் இருக்கும்.
எப்படி சொல்கிறது, அதை பூனா வந்து நிறையா என்னென்ன பூ இருக்குமோ, நம்ம இந்த உன்னிப்பூன்னு சொல்லுவோம், உன்னிப்பூ, அப்புறம் கனகாம்பரம் மாதிரியே இன்னும் ரெண்டு கனகாம்பரம் மாடலில் அதெல்லாம் இருக்குது. இப்போ நல்லா தா தாவி அந்தாண்ட செடிக்கு போயிருச்சு. நம்ம நடந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் நேரம் நின்று எடுத்தேன். அப்புறம் சரி அது பறந்துருச்சு, இப்போ வேறு கிளைக்கு அது பறக்க போகுது, பறந்துருச்சு பாருங்கள். இனி நம்ம போவோன்ட்டு திருப்பி நாங்கள் நடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா நிறையா செடி கொடியெல்லாம் இருக்குது கீழே. பார்த்துட்டு சரி நம்ம இதெல்லாம் வேலை பார்க்குறப்ப நம்ம எப்படி பார்க்கணுமோ பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு, சரி ஊருக்கு வேறு வரணும், அக்கா கோயிலுக்கு கூப்பிட்ருக்காங்க, நம்ம கோயிலுக்கு வேறு போகணுன்ட்டு இதெல்லாம் நம்ம வீடியோவாக ஒரு வீடியோவாக எடுத்துக்கிட்டு வந்துடுவோமேன்ட்டு வீடியோ எடுத்தோம். பாருங்கள், இன்னும் அந்த மயில் அந்த இடத்துலையே நிற்கிறாங்க பாருங்கள். நம்ம பேச்சு குரல் கேட்டால் சில மயில் பறந்து வரும். இப்போ நம்ம இப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். இந்த இயற்கையான இந்த மலைகள், இந்த மரம், செடி கொடி, இந்த ம இதில் நம்மளுக்கு இந்த மயில், புறா இதெல்லாம் பேசுகிறது கத்துறதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து சொல்லப்போனால் நெ அங்கெல்லாம் வந்து நிறையா வந்து இலந்த பழம், நாகப்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் வந்து ம நம்மளுக்கு நம்ம பாட்டுக்கு பொறுக்கி சாப்பிட்லாம். நமக்கு இது ஏன் எடுக்கிற அப்படி அந்த மாதிரிலாம் கிடையாது. இலந்த பழம்லாம் பொறுக்கிறதுக்கே ஆள் இருக்காது. நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், சூரம்பழம் போட்டிருப்பேன் பாருங்கள், மயில் மரம். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனோம், இதே மயில் தான் பறந்து வந்துருச்சு. வந்து அதே இடத்துல ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ ரெக்கையை விரித்து நல்லா ஆடுறாங்க பாருங்கள். இந்த காட்சி, இந்த தரிசனம் வந்து என்னோடய செல்லில் வீடியோவாக போடுறதுக்கு நான் வந்து ரொம்பவே ரொம்ப நாள் ஆசை. இது நான் வீடியோவாக இப்போ போடுறேன். மக்களாகிய நீங்கள் பார்த்துட்டு எப்படி இது இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து நான் எதர்ச்சியாக கிடச்சது. எனக்கு இந்த மயில் ரெக்கை விரிச்சிருக்கிறது வந்து எதர்ச்சியாக கிடச்சது. மயிலாட்டம், மயில் ஆடும்போது நம்ம பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோமா நேராக படத்துகளில் தான் பார்த்துருக்கோம். இது நேரடியான காட்சி நம்மளுக்கு. அதனால இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் இதை வீடியோவாக போடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டு தான் இப்போ நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Thank you.